உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு இறுதிக்கட்ட இந்த 3 மாதங்கள் 2024 வருடத்தில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மாதங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் அதனுடைய அமைப்புகளில் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக ரிஷபராசி அன்பர்களை, சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். அப்பேற்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ சுக்கிர பகவான் உங்களது ஆட்சி வீட்டில் நின்று, அதனுடன் உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களது 3ஆம் வீட்டில் 12ஆம் வீட்டிற்கு அதிபதி நீச்சம் அடைஞ்சு நிற்கக்கூடிய இந்த அமைப்பும், ப்ளஸ் உங்களுக்கு 4ஆம் வீட்டிற்கு அதிபதி சூரியனை செவ்வாய் பகவான் பார்க்கக்கூடிய அமைவுகள் உண்டாக போகுது. இதுல சுக்கிர பகவான் விருச்சகத்திற்கு வந்து அவர் குருவை பார்க்கக்கூடிய நிலையும், குரு பகவான் சுக்கிரனை பார்க்கக்கூடிய நிலையும், இதனுடன் இந்த வருடத்தில் நவம்பர் மாதத்துல பார்த்தீங்கன்னா ராகுவில் இருந்து கேது பகவான் வரைக்குமே தொடர்ச்சியான கிரகங்கள், கிரகமாளிகா யோகம்னு சொல்லுவோம். ஒரு கட்டத்தில் கூட அந்த கேப் இருக்காது. அந்த 8ஆம் தேதியும் 9ஆம் தேதி இதெல்லாம் மாபெரும் மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய அற்புத மேன்மைகளுக்குரிய ஒரு கிரக அமைவுகள். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்த வருடம் இறுதி கட்டத்தில் சனியோட போய் சுக்கிரன் சேர்ந்துருவார். ஏன்னா சனி பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் எப்பவுமே ஒரு நல்ல நட்பும் ஒரு மேன்மையும் இருக்கும். ஏன்னா இவருடைய வீட்டில் தான் ஒரு உச்சமே அடையிறார். அப்பேற்பட்ட அமைவுகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இந்த இடத்துல உருவாகுது. ஏன் இது இவ்வளோ போல்டாக சொல்றேன்னா, சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த ரிஷபராசி அன்பர்கள் மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் உங்களுக்காக உங்கள் சுயநலத்துக்காக எந்த முடிவு எடுக்காம பொது நலத்துக்காக எல்லாத்தையும் யோசிச்சு செயல்படக்கூடியவங்க, விடாமுயற்சி உடையவங்க. ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவிலிருந்து பின்வாங்க மாட்டீங்க, முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க, அவ்வளோ போல்டாக இறங்கி செயல்படுவீங்க. உங்களுக்கு நிகர் நீங்கள் தான், உழைப்பாளிகளாக இருப்பீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா வாழ்க்கையில் நம்பி நிறைய விஷயங்கள் நீங்கள் நல்லது செய்து அதனால் ஏமாற்றங்களை சந்திச்சிங்க. ஆனால் இது எல்லாத்தையும் கடந்து வந்தவங்களுடைய வாழ்க்கையில என்ன நடந்திருக்குன்னா, வந்த பாதையில சுயநலமா யோசிச்சு நீங்க ஒவ்வொரு முடிவு எடுத்து இன்னைக்கு இருக்கிற இந்த யோசனை அன்னைக்கு இருந்திருந்தா பெரிய லெவல்ல சாதிச்சிருப்பீங்க. டாப் பொசிஷன்ல சுயநலமா நினைச்சிருந்தீங்க, இன்னைக்கு நம்பர் 1 இருந்திருக்கலாம். ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, பொதுநலமா யோசிச்சு யோசிச்சு மற்றவங்களுடைய நலனை கருதி ஒவ்வொரு முறையும் நீங்க பெருந்தன்மையை எடுத்த முடிவுகள் மற்றவங்களுடைய வளர்ச்சிக்கு கை கொடுத்துருக்கே தவிர, நீங்க நிறைய விஷயங்கள் இழந்து நிறைய பழக்க வழக்கத்துக்காக கூட பிறந்தவங்களுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு வெறுங்கையில நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இன்னும் சிலர் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை உங்களுடைய உறவு முறை ரீதியிலையும் உங்களோட பிறந்தவங்களுடைய ரீதியிலையும் நட்பு ரீதியிலையும் பல்வேறு விதமான நம்பிக்கை துரோகங்களை கடந்து வந்த உங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய இந்த கிரக அமைவுகளால நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்த அந்த மாற்றங்கள் பிறக்க போகுது. குறிப்பா தொழில் ரீதியில பாதிக்கப்பட்டு அதனால பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு ஆளாகி உங்க மதிப்பு மரியாதையை காப்பாற்ற இன்ட்ரெஸ்ட் எங்க வாங்கக்கூடாதோ எவ்வளோக்கு வாங்கக்கூடாதோ அவ்வளவும் வாங்கி கௌரவத்தை காப்பாற்ற ஒவ்வொரு முறையும் செய்து இன்னைக்கு மேலும் மேலும் பிரச்சனைகள் அதிகரித்து இதை விட்டு வெளியில வரணும், எங்கே நம்ம அந்தஸ்து மரியாதை கௌரவம் பறி போயிடுமோன்ற குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு அந்த எல்லா இமேஜையும் கட்டி காக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியும் திடீர் மாற்றமும் பண வருவாயும் உங்களுக்கு உண்டாக போகுது. அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலமா இது இருக்கும். காரணம், உங்களுடைய ராசியவே உங்க சுக்கிர பகவான் பார்க்கிறார். அதே ராசியிலேயே குரு பகவான் நிற்கிறார். 180 டிகிரியில் இரு கிரகங்கள் பார்க்கக்கூடிய இந்த அமைவு மாபெரும் யோகத்தை உண்டாக்கிடும். இதுல குறிப்பா சொல்லணும்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொழில் மட்டுமல்ல, வேலை ரீதியில பல்வேறு விதமான மன அழுத்தங்களுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அந்த பாதிப்புகளில் இருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த வேலையில மாற்றங்கள் பிறக்க போகுது, ப்ரொமோஷன் உண்டாக போகுது. ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இதை நான் சொல்ல வரேன்னா, உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல குரு பார்க்கிறார். அந்த இடத்துக்கு சுக்கிரன் வந்து நிற்க போறார். கிட்டத்தட்ட உங்களுக்கு டிசம்பர் மாசத்துல இந்த அமைப்பு உண்டாகும். அதுவும் நவம்பர் மாசத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு நேர்கோட்டில் சுக்கிர பகவான் நிற்பார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்க லைஃப்ல அந்த வேலையில மாபெரும் திருப்பங்கள் உண்டாக போகுது. இந்த வேலையில சில சிக்கல் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. நீங்க சும்மா நின்ன எதை சம்மந்தமே இல்லாம கூட நின்று இருந்திருப்பீங்க. அங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம அதுல சில சிக்கல்ல லாக் ஆகி வேலையே பறிபோகக்கூடிய அளவுக்கெல்லாம் உங்க பேர் சம்மந்தம் இல்லாத இடத்துல மாட்டி சிக்கி தவிக்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாக இருந்திருப்பீங்க. இதை விட்டு எப்படி நாம வெளியில வர்றதுன்ற குழப்பமெல்லாம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். இதெல்லாம் சரி செய்ய போறீங்க. சில வழக்கு பிரச்சனையிலிருந்து வெளியில வர போறீங்க.
சில டெண்டர் எடுத்து சில ப்ராஜெக்டில் ஒரு நல்ல இலக்கை அடையிற அளவுக்கு ஆரம்பத்தில் எடுக்கும்போது நல்லா தான் வந்திருக்கும். இடையில எங்கெங்கே யார் யார் என்ன செஞ்சாங்கன்னே தெரியல. இப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லக்கூடிய நிலைமை, நிறைய வரவு செலவு ரீதியில் லாக்காகி நிற்கக்கூடிய நிலைமை, இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு நிலை இந்த இடத்துல உங்களுக்கு உண்டாகும். ஏன் இவ்வளோ போல்டாக சொல்கிறேன்னா, புதன் பகவான் இப்போ ஆட்சி ப்ளஸ் உச்சம் அடைஞ்சு கன்னியில் இருக்கார். இவருடைய அடுத்தடுத்த பெயர்ச்சிகள் பார்த்தீங்கன்னா சூரியனோட இணையக்கூடிய அமைவுகள் இணைஞ்சு உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கிறார். எங்கே? 12ஆம் வீட்டை பார்க்கிறார். 12ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது மிக தொலைவில் இருந்து சில நல்ல விஷயங்கள் உங்களை வந்து அடையக்கூடிய வாய்ப்புகள். அது மட்டும் அல்லாம குறிப்பா சொல்லணும்னா அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் இந்த இடத்துல உண்டாகும். இதுல குறிப்பா நாம பார்க்க வேண்டியது என்னன்னா, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் சொன்ன மாதிரியான இந்த பிரச்சனைகளை சந்திச்சு இவ்வளோ சிக்கல்களையும் கடந்து நாம் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த 12ஆம் இடத்தை இந்த கிரக பார்வை விழும் பொழுது ஒரு பெரிய லெவலில் திருப்பங்கள் உண்டாக போகுது. ஏன் இதை எவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, 11ஆம் வீட்டில் இருக்கிற சனி பார்வையும் 12ஆம் வீட்டில் விழுது. இங்கே உங்களுடைய 6ஆம் வீட்டிற்கு அதிபதியினுடைய பார்வையும் இந்த சூரியன் நீச்சம் அடைஞ்சும் டைரக்டா அதே இடத்துல தான் இவருடைய பார்வையும் விழுது. அப்போ இந்த பார்வை எல்லாமே பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டில் விழும் பொழுது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில திடீர் திருப்பம், திடீர் மாற்றம், அது மட்டுமல்ல சில மன அழுத்தங்களும், நாம செய்த வேலையே இன்னொரு 3 மாசம்தான், இன்னொரு 10 நாள் 20 நாள் தான், இல்லை ஒரு மாசத்துக்குள்ள உங்க வேலையினுடைய நேரம் முடிய போகுது, நீங்க வேற இடத்துல வேலை பார்க்கணும் அப்படின்ற நிலைமையெல்லாம் உருவாயிருக்கும். பயம், பதட்டம், குழப்பம், என்ன செய்யறதுனே தெரியாத அளவுக்கு மன அழுத்தம், இது எல்லாத்தையும் தாண்டி நீங்க அட்டன் பண்ணக்கூடிய அந்த இன்டர்வியூல ஒரு ஸ்டேஜ் 2 ஸ்டேஜ் கடந்தாலும் 3வது ஸ்டேஜில் சக்ஸஸ் கிடைச்சிருமான்ற குழப்பம் இருக்கும். கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். 100% போல்டாக இறங்கி செயல்படுங்க. ஒரு நல்ல இலக்கை நீங்கள் அடைய போறீங்க. இந்த 3 மாதத்தில் உங்கள் லைஃப்ல மாபெரும் திருப்பங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுன்றதை மட்டும் 100% மனசுல நினைச்சி இறங்கி செயல்படுங்க. எந்த மாற்றமும் இல்லை. ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான அமைவுகள் எல்லா காலகட்டங்களில் அமையிறது ரொம்ப கஷ்டம். அது கடவுளுடைய அனுகிரகத்தில் உங்களுக்கு எல்லாமே அமைஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் சரியான விதத்தில் அதை அமைச்சு அதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. மேற்கொண்டு உங்களுடைய நீங்கள் வேலை, இன்னொரு இடத்துல நான் வேலைக்கு இருக்கிறேன், நான் ஒரு டிரைவராக இருக்கிறேன், நான் ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருக்கிறேன், இல்லை ஒரு டாக்ஸி ஓட்டுநராகவோ இல்லை பேருந்து ஓட்டுநராகவோ இருக்கிறேன். ஆனால் கடந்த காலகட்டங்களில் சில தேவையில்லாத பிரச்சனைகளாலேயும் சில இன்சிடென்ட் திடீர்னு எதிர்பாராத நடந்த சில ஆக்சிடென்டால சில பிரச்சனைகள் எல்லாமே கடந்து வந்துட்டேன். இதனால் ஆரோக்கிய பாதிப்புகளும் இல்லை என்னால் வந்து பார்த்தீங்கன்னா சில கோர்ட்டு கேஸ் பிரச்சனைன்ற நிலைமைக்கு ஆளாகி இந்த சிக்கலெல்லாம் கடந்து வருவனா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கடந்து வருவீங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் இந்த அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி செவ்வாய் பகவான் விரையாதிபதி உங்களுக்கு நீச்சம் அடைஞ்சு 3ஆம் வீட்டில் வந்து நிற்கிறார். இது ஒரு அருமையான அமைப்பு. 100% ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. முயற்சி எடுங்க, முயற்சி 100% சக்சஸ் அடைய போகுது. நான் சம்பாதிக்கிற வாங்குற சம்பளத்தை விட இங்கே பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய பாதிப்பு, திடீரென்று ஃபீவர், ஒருத்தருக்கு ஃபீவர் வந்து எல்லாருக்குமே காய்ச்சல், இதனால் அடுத்தடுத்து அடுத்து செலவுகள் அதிகம். ஒரு பக்கம் விரைய செலவுகள், ஒரு பக்கம் வேலையை செய்ய முடியல, இன்னொரு பக்கம் நஷ்டங்கள், கடன் சுமைகள், வட்டி கட்டுறதா, நான் இதை பண்றதா, எதை செய்யறதுன்னே தெரியாத அளவுக்கெல்லாம் பிரச்சனைகள் கடந்து வந்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு செழிப்பான ஒரு வழி உங்களுக்கு பிறக்க போகுது. அதனால் ஒரு நல்ல மாற்றங்கள் திறக்க போகுது. குறிப்பா ரிஷபராசி அன்பர்கள், பெண்களும் சரி ஆண்களும் சரி, வாழ்க்கையில் ஒருத்தரை நம்பினீங்கன்னா அவங்களுக்காக உயிரையும் கொடுப்பீங்க. குறிப்பாக வாழ்க்கை ரீதியில நம்பி சில விஷயங்கள் ஏமாந்து அதனால திருமண ரீதியில சில மன அழுத்தங்களுக்கு ஆளாகி நம்ம அடுத்தது நாம் இவ்வளோ முயற்சி எடுத்து எல்லா தோல்விகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நாம் ஆளாயிட்டோம் என்ற ஒரு மன வலி உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அதிலிருந்து மீண்டு வெளியில வருவீங்க, மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. ஒரு திருமண அமைவுகள் கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். முயற்சி பண்ணுங்க, 100% சக்சஸ் கிடைக்க போகுது. மாபெரும் மாற்றங்கள் பிறக்க போகுது. ரொம்ப நாளாக திருமணம் பார்த்துட்டு இருக்கிறேன், என்னோட இருக்கிறவங்க அவங்க என்னுடைய வயது இன்னைக்கு வயது மீறி போயிட்டு இருக்கு, அவங்களுக்கெல்லாம் திருமணமாகி புத்திர பாக்கியம் வந்து இன்னைக்கு எல்லா பாக்கியங்களையும் தாண்டி போயிட்டு இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. ஆனால் நான் என்ன முயற்சி எடுத்தாலும் அது தடையாகுது என்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கும். கண்டிப்பாக மூவ் பண்ணுங்க, திருமண வாழ்க்கை நடக்கும். ஏற்கனவே திருமணமாகி எனக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான முயற்சி எடுக்கிறேன், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலைன்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா கவலைகள் வேண்டாம். நல்ல ஒரு மாற்றங்களோட குரு பகவானது பார்வை 7ஆம் வீட்டில் விழுது. 100% உங்களுக்கு இப்போ அமைய போகுது. மூவ் பண்ணுங்க, ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மேன்மையை உண்டாக்க போறீங்க. மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில பூர்வ புண்ணிய இடத்தையும் பஞ்சமஸ்தானத்தையும் இந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்போ அந்த வீட்டில் இப்போ புதன் உச்சம் பிளஸ் ஆட்சி அடைஞ்சு நிற்கிறார். அப்போ கம்பல்சரி புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ரொம்ப நாளாக தெய்வத்தை வழிபட்டு எங்கெங்க எந்தெந்த கோயிலுக்கு போய் என்னென்ன பூஜை புனஸ்காரங்கள் பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டீங்க. ஆனால் பலன் கிடைக்கலன்னு நினைச்ச உங்களுக்கு இப்போ அதற்குரிய பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். மேற்கொண்டு ஆரோக்கிய ரீதியில குறிப்பாக கழுத்துல இருந்து பேக் பெயின், இடுப்பு வரைக்குமே சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளால் இனம் புரியாத வலி, வேதனைகள், எந்த வேலையும் கரெக்டாக செய்ய முடியாத அளவுக்கு எங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒரு தெளிவான சில பாதிப்புகளிலிருந்து வெளியில் வர முடியாத ஒரு நிலைமை. இன்னும் சிலருக்கு இந்த பிரச்சனை குதிகால் வரைக்குமே இருக்கும். இந்த கெண்டைக்கால், அதாவது மூட்டு முழங்காலிருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெண்டைக்கால், அதாவது பாதம் வரைக்குமே இந்த பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாமே இத்தனை நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு ரிசல்ட் கிடைக்கலன்னு நினைச்ச உங்களுக்கு இப்போ ஆட்டோமேட்டிக்காகவே கிளியர் ஆகக்கூடிய வாய்ப்பு பிறக்கும். இல்லைன்னா அதற்குரிய நல்ல ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு அமையும். அப்போது இந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எடுத்த முயற்சிகளும் நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் இந்த ப்ராஜெக்டும் டாப் பொசிஷனில் கொண்டு வந்து 100க்கு 99% எல்லாம் முடிச்சிருப்பீங்க. 1% அப்படியே தடைப்பட்டு நின்று இருக்கும். எல்லா விஷயங்களையும் தான் சொல்கிறேன். அந்த பிரச்சனைகளை மீண்டும் அதை சரி செய்து அழகாக முடித்து ஒரு நல்ல ரிசல்ட் அடைவீங்க. மருத்துவ துறையில் இருக்கிறவங்களும் சரி, அதே நேரத்தில் அறிவியல் ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவங்களும் புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களில் புது முயற்சிகளில் நல்ல ஒரு சக்சஸ் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். டிரான்ஸ்போர்ட், ரியல் எஸ்டேட், அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இந்த ஜவுளி சம்மந்தப்பட்ட டெக்ஸ்டைல்ஸ் துறையில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க கடந்த காலகட்டங்களில், ரொம்ப ரொம்ப சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. கண்டிப்பாக இப்போ அதில் ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்க போகுது. 2024வது வருடத்தில் அடியெடுத்து 2025வது வருடத்தில் அடி எடுத்து வைக்கும் பொழுது ஒரு நல்ல எனர்ஜியோட இன்னுமே ஒரு பெரிய லெவலில் ஒரு நல்ல ரிசல்ட் அடையக்கூடிய வாய்ப்புகளோடு எடுத்து வைக்க போகிறீங்க. அதற்குரிய அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்க போகுது. குடும்ப ரீதியில் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, ரொம்ப மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க. நீங்கள் மற்றவங்க கஷ்டத்தை புரிஞ்சு நீங்கள் ஒவ்வொன்றையும் செய்கிறீங்க, ஆனால் உங்களை யாரும் புரிஞ்சிக்கக்கூடிய நிலை இல்லையேன்ற வருத்தம், சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை, இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு ஒன்றிணைந்து வாழ வழி கிடைக்குமா பிறக்குமா அப்படின்ற ஒரு மனவேதனைகள் இருக்கும். கண்டிப்பாக மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். கூட பிறந்தவங்களால் தேவையில்லாத சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் சரியாகி உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய ப்ராப்பர்ட்டி, உங்களுடைய டாக்குமெண்ட் சார்ந்த சிக்கல்கள் நீங்கக்கூடிய தருணமாக இது இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம். முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% சக்சஸ் அடைய போறீங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொன்னது தான். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் அஷ்டவர்க்க பலன்கள் ஒரு 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் ஒரு டர்னிங் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் முயற்சிகளை 100% முயற்சி எடுங்க, அது உங்களுக்கு பலன் அளிக்கும். ஏன்னா உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. பார்க்கணும்னு நினச்ச கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா ஒரு நல்ல சக்ஸஸ் அடைவீங்க. ஆக ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.